ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் நல்லா வீடியோ போடல, இப்போ தொடர்ச்சியாக வீடியோ மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் பார்த்திங்கன்னா அருமையான பூமிங்க. நல்லா உள்ளேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் போய் நிற்கிற அளவுக்கு தடம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஜேசிபி ஒர்க் உள்ளே ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம லேண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க டைரெக்டாக ஓனரு. இது உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய குளத்தோட வியூ, பயங்கரமான வியூ தெரியும். அது இல்லாமல் ஒரு ட்ரீ ஹவுஸ் போடுறதுக்கு அழகான இதில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அது இல்லாமல் காட்டில் உள்ளே பார்த்திங்கன்னா பெப்பர், அவக்கடா இது மட்டும்தான் கல்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் காடு ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டோனில் நம்ம ஏதாவது ஒரு அந்த ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நம்ம லேண்ட்லேருந்தே எடுத்துக்கலாம். வெளியில் எங்கேயும் போய் ஸ்டோன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாக்கபிள்லேயே இந்த இடத்துக்கு நடந்தே போயிடலாம். இந்த பூமி எங்கே அடை அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து நம்ம பண்ணைக்காடு வில்லேஜ் தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம் தான். நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. அதனால் அதிகமாக நான் வீடியோ போடலை நான். சரிங்களா? இப்போ வீடியோ போட, ஏன்னா என்னோடய சேனலுக்கு வீடியோ போடணுங்கிறதுக்காக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒர்க் வேலை பார்த்துட்ருக்காங்க உள்ளே. நல்லா சூப்பராக இடத்த வந்து நல்லா ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே ஃபார்ம் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பூமி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதில் என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குது. மரங்கள் நிறையா இருக்குது. மரம் வளர்ப்போம் வளம் பெறுவோம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி மரத்தை வந்து நம்ம எப்பயுமே இருக்கக்கூடாது. அதை ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அந்த மரத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். இந்த மரம் எந்த அளவுக்கு நம்ம உள்ள காட்டுக்குள்ளே வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இயற்கை அதிகமாக இருக்கும். உங்களுக்கே நல்லா தெரியும். இதில் பார்த்திங்கன்னா அவக்கேடா மரம் வந்து ஒரு முப்பது மரம் இருக்குங்க. அது இல்லாமல் பலா மரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது மரம் இருக்குங்க. அப்புறம் இதர வச்சாதி பலசாதி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரங்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு இருக்குது. இதில் வந்து ஒன்றும் பெருசாக வந்து எதுவும் அதிகமாக விவசாயம்லாம் எதுவும் பண்ணலை. இனிமேல் தான் நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இது கொடைக்கானல் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாக்கபிள்லேயே இந்த இடத்துக்கு போயிடலாம். அதுதான் மெயினானது. ஒரே ஒரு காடு மட்டும் தள்ளி மேலே போனோம்னா நம்ம லேண்ட் வந்துடும். பூமி பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு அழகாக தெரியும். சரிங்களா? ரோடு வசதி எல்லாமே இதில் இருக்குங்க. ஒன்றும் பெருசு பிரச்சனை இல்லை. ரோடு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு போஸ்ட்டு போட்டோம்னா இபி எடுத்துக்கலாம். போர் போட்டோம்னா நம்ம வாட்டர் சோர்ஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் வந்து காட்டேஜி அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்கும் இந்த பூமி. இந்த பூமி வேணுங்கிறவங்க எனக்கு ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். பெரிய வீடியோவில் சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். லெவலில் பண்ணுறவங்களும் சேஃபாக பண்ணுங்கள். Okay friends.